கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மார்ச் முதலாம் தேதியிலிருந்து புதிய சேனலில் இந்த Daily Devotions வரப்போகுது. அதற்கான information right hand side right I பட்டனில் இருக்குது. இல்லை கீழே டிஸ்கிரிப்ஷனை நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. நீங்கள் அதுக்கு மூவ் பண்ணிக்கோங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான தியான வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் நான்காவது அதிகாரம் ஆறாவது வசனம். அங்கே யாக்கோபுடைய கிணறு இருந்தது. இயேசு பிரயாணத்தினால் இளைப்படைந்தவராய் அந்த கிணற்றின் அருகே உட்கார்ந்தார். அப்பொழுது ஏறக்குறைய ஆறாம் மணி வேளையாய் இருந்தது. இந்த இடத்துக்கு நான் சொன்னது போல நாற்பது மைல் தூரம் எருசலேம்ல இருந்து ஆண்டவர் ஏறக்குறைய ஒரு நாள் முழுவதும் நடந்து வந்திருக்கிறாரு. அதுவும் ஏறக்குறைய ஒரு இருபது மைல் வந்து ஹைக்கிங் சொல்லக்கூடிய அளவுக்கு மலையில ஏறி வரக்கூடிய ஒரு காரியம். ஏன்னா இது மலை சார்ந்த பகுதி அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொன்னேன். அது மாத்திரமல்ல, இந்த இடத்துல இருந்தா மோசே வந்து ஒரு இதை கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாரு? இருபத்தி உபாகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரத்திலிருந்து வாசிச்சிங்கன்னா ஆசீர்வாதங்களையும் சாபங்களையும் சொல்றாரு. ஒரு பக்கம் வந்து கெரசிம் மலை, அது வந்து ஆசீர்வாதத்தை குறிக்கக்கூடியது. இன்னொரு பக்கத்துல வந்து ஏபால் மலை, அது வந்து எதை குறிக்கக்கூடியது? சாபத்தை குறிக்கக்கூடியதாக. இதை நீங்கள் உபாகமம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டாவது அதிகாரம் வாசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக புரியும். இங்கே இந்த இடத்துல தான் இங்கே வர்றாரு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அங்கே ஒரு கிணறு இருக்கிறது. என்ன, இயேசு கிறிஸ்து பிரயாணத்தினால களைப்படைந்தவராய் இளைப்படைந்தவராய் அந்த கிணற்றுக்கு அருகில் வந்து உட்கார்றாரு. அங்க ஆறாம் மணி வேலையாய் இருந்தது. ஆறாம் மணி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து ஆறாம் மணின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் காலையில் ஆறு மணிலேருந்து கூட்டிக்கணும். ஏன்னா யூத குல வழக்க பிரகாரம் மணி எப்படி பார்க்கறது, நாட்கள் எப்படி பார்க்கறது, மாதம் எப்படி பார்க்கறதுங்கிறத நம்ம ஏற்கனவே ஒரு பெரிய ஸ்டடியில் சொல்லி கொடுத்துருக்கோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய கடைசி வாரத்தில் வந்து அந்த டேபிள் போட்டு எல்லாமே சொல்லி கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு அது தேவைன்னா நீங்கள் அந்த இதை தேடி எடுத்துக்கலாம் நம்ம யூடியூப் சேனலில். ஆனால் என்னென்னா இங்கே ஆறு மணி ஆறாம் மணி வேலைங்கன்னா மத்தியானம் பன்னிரெண்டு மணி. இப்போ ஆண்டவர் வந்து இந்த இடத்துக்கிட்ட வரும்போது அவர் இளைப்படைந்தவராக தாகமாக அங்கே போய் அங்கே உட்கார்றத பார்க்கிறோம். இது நமக்கு எதை காட்டுதுன்னா, அவர் தன்னுடைய தெய்வீக தன்மையை விட்டு விட்டு ஒரு மனித சாயலாக, he this shows the humanity of Jesus. ஏன்னா இது வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களைப் போல என்னை போல இந்த பூமியில இருந்தார் என்பதை காட்டுவதற்கு ஒரு நல்ல ஒரு உதாரணமாக இருக்கிறது. ஆனா இந்த கிணறுக்கு பேர் என்ன? யாக்கோபுடைய கிணறு இருந்தது. அப்ப அந்த வழக்கமா எல்லாருக்குமே அது என்ன தெரிஞ்சது? இது யாக்கோபுடைய கிணறு என்று சொல்லக்கூடியதாக.
ஒரு இன்ட்ரெஸ்டிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தொம்போதாவது வருஷம் இந்த கிணறை அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. என்னன்னா, அந்த கிணறு வந்து ஏறக்குறைய ஒரு நூறு அடி ஆழம் இருக்கும். அதில் இப்போ வந்து அவங்க கண்டுபிடிக்கும் போது எழுபத்தைந்து அடி ஆழமும் கிட்டத்தட்ட பன்னிரெண்டு அடிக்கு தண்ணீரும் இருக்கிறது. அது இன்றைக்கும் வந்து அதை ப்ரிசர்வ் பண்ணி அதை ஒரு இடமா சுற்றி வைத்திருக்கிறாங்க. அதை நீங்கள் வரலாற்று இதில் வந்து டாக்குமெண்ட்ரியில் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக புரியும். யாக்கோபனுடைய கிணறு என்று கண்டுபிடிக்கப்பட்டு அது இப்பவும் இருக்குது. ஏன்னா சரத்து இது ரெண்டு காரியத்தை காட்டுது. ஒன்று வந்து வேத வசனம் உண்மை என்பதையும் அது சத்தியம் என்பதையும் நமக்கு மீண்டுமாய் ஒரு விசை காட்டுகிறது. இதில் எழுதப்பட்ட காரியங்கள் எல்லாமே வந்து சம்பவித்தவைகள் என்பதை காட்டுகிறது. இப்போ இந்த நாளில் இந்த வசனத்தை நம்ம இதிலிருந்து நம்ம என்ன கற்றுக்கொள்ள முடியும்? முதல்ல அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களைப் போல என்னை போல உள்ளவராய் இருந்தார். அதனால உங்கள் உங்களுடைய பரிதாபங்கள், உங்களுடைய சோதனைகள், உங்களுடைய போராட்டங்கள், இல்லை நீங்க வாழ்க்கையில பாய் போய்கொண்டிருக்கிற ஒவ்வொரு காரியத்தையும் அறிந்தவரும் உணர்ந்தவரும் அதை அனுபவித்தவருமாய் இருக்கிறார். ஏன்னா அது ரொம்ப முக்கியம். இப்போ ஒரு ஒருத்தருக்கு வந்து நீச்சல் அடிக்க கற்றுக் கொடுக்கணும்னா ஒரு நீச்சல் தெரிஞ்சவங்க தான் கற்றுக் கொடுக்க முடியும். மேலேருந்து கரையிலேருந்து கை கட்டிட்டு நீ இப்படி கையாட்டு இப்படி காலாட்டுன்னு சொல்லி கொடுக்கறது நீச்சல் கற்றுக் கொடுக்கறது இல்லை. அதுபோலதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் நம்மளுடைய எல்லா நம்மளுடைய மாம்ச பிரகாரமான எல்லா காரியங்களையும் அறிந்தவரும் தெரிந்தவருமாய் இருக்கிறார். இதை குறித்து எபிரேயர் நான்காவது அதிகாரம் பதினைந்து பதினாறுல பாருங்க. நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கிராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவராய் இருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார். ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாக கிருபாசன தண்டையில் போய் சேர கடவோம். இது ஒரு அருமையான இது நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வாக்குத்தத்தம். இதன் மூலமாய் நாம் தேவனிடம் எப்போது வேணாலும் நம்ம போகலாம். நம்மளுடைய பலவீனங்களையும் நம்மளுடைய பரிதவிப்பையும் அறிந்தும் புரிந்தும் தெரிந்தும் வைத்திருக்கிற தேவன். அதனால நீங்க ஒவ்வொருத்தரும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிட போவதற்கோ அவருடைய அவரை அவரை வந்து அவருடைய சிம்மாசனத்தை நீங்க தொடர்பு கொள்வதற்கோ ஒரு காலம் நீங்க பயப்படவே தேவையில்லை. ஏன்னா அவர் நமக்கு மூத்த சகோதரனாய் அங்கு இருக்கிறார். அப்ப நமக்கு அவர் என்ன, அவரே டயர்டானாரு, நம்ம டயர்டானா நம்ம அவர்கிட்ட போகலாம். அவர் ஜீவ தண்ணீரை கொடுப்பார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். நல்ல ஆண்டவரே, இதோ எங்களுடைய பலவீனங்களையும் எங்களுடைய போராட்டங்களையும் எங்களுடைய இருதயத்தின் வழிகளையும் அறியாத தேவன் இல்லை நீங்க. நீங்களும் இந்த பூமியில வந்து எல்லா பாடுகளையும் பட்டு எல்லா போராட்டங்களையும் போராடி இப்போது எங்களுக்காய் பரிந்து பேசுகிற பிரதான ஆசாரியராய் இருக்கிறபடியினால இதோ இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான சகோதர சகோதரிகள், என்ன போராட்டங்கள்ல போனாலும் அந்த போராட்டங்களுக்கு மத்தியிலும் உம்மை நோக்கி கூப்பிடக்கூட ஒரு திரு தேவ கிருபையை கொடுக்க வேண்டுமாய் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். அதனால நீங்க தைரியமா கிருபாசன தண்டைக்கு போய் ஆண்டவர்கிட்ட நீங்க இணைந்து வாழ தேவ கிருபை உங்களுக்கு உண்டாகட்டும். நாளை சந்திப்போம். ஆமேன்.